எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த தியானத்துக்குள்ள எத்தனையோ செயல்களை, எத்தனையோ எண்ணற்ற ஒரு அற்புதத்தை நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு வெவ்வேறு வடிவத்துல பேசுறோம். இந்த இரண்டு நாள் இருபது இருபத்தொன்னு இந்த ஜூலைல மறக்க முடியாத சம்பவங்கள் என்னுடைய சொந்த வாழ்க்கையில அந்த தியானத்துக்குள்ள இருக்கிற செயல்ல இந்த ரெண்டு நாள்ல ஒரு பெரிய புத்தகமே எழுதலாம். அப்படி ஒரு கவர் ஸ்டோரி பண்ணக்கூடிய மிக பிரம்மாண்டமான செயல்களுக்குள்ள போராடி இருக்கோம். ஒரு செயல் செஞ்சிருக்கிறோம், ஒரு செயல்லேருந்து மீண்டு வந்திருக்கிறோம். ஒரு செயலை ஒரு செயலாக செய்யணும். அந்த நிஜம் என்பது எவ்வளவு பெரிய சவால் வந்தாலும் களத்துக்குள்ள எந்த மேஜிக் பண்ணல, எந்த சித்து பண்ணல, எந்த ஒரு வேற விஷயம் பண்ணல, அப்படியே ஒரு ஒரு நேரடியாக களத்துல இறங்கி ஒரு பணி செஞ்ச மாதிரி தான் இந்த இரண்டு நாளுக்குள்ள இருக்கிறது. இதுக்குள்ள வலி, இதுக்குள்ள வேதனை வார்த்தையால சொல்ல முடியாது. கிராமங்கள்ல உறவினர்கள், சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் பல நாள் இந்த பழக்க வழக்கத்துல புறையோடி கிடக்கு. ஒரு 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 ஆப்ரேஷன் பண்ணி ஒரு ஒரு அந்த இடத்த சரி செய்ய முடியாத அளவுக்கு புறையோடி கிடக்கு இந்த மூட நம்பிக்கையில, இந்த செயலாக்கத்துல. இதிலிருந்து வெளியில வரமாட்டாங்க. இதிலிருந்து வெளியில வரணும்னு நினைக்கிறவங்க, இதுல வெளியில வந்தவங்களை இவங்க எந்த ரூபத்திலையும் பெரிய தொந்தரவு கொடுக்க தான் பார்ப்பாங்க. அதுல பெரும் பிரபலம் அடைந்தவங்க, பெரும் பிரகாசத்தையும் பெரும் வெளிச்சத்தை தெரிஞ்சவங்க, அந்த புகழ் யாராவது பெரிய செலிப்ரேஷன் பார்த்து அவங்களுக்கு ஒரு புகழ் இருக்கிறவங்க அதுல இருந்து விதிவிலக்காக தப்பிக்கப்படுகிறார்கள். ஆனால் மற்றபடி இந்த யதார்த்த லைஃபுக்குள்ள இருக்கிறவங்க பெரிய ஒரு போராட்டத்தையும் பெரிய சிக்கலையும் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கு.
இந்த சத்சங்கம், இந்த ஆன்ம விடுதலை, இந்த ராமேஸ்வரம், இதெல்லாம் கையாண்ட விதம், இது நடந்த செயல், அங்க நம்ம நடந்த உரையாடின விதம், இது எல்லாமே ரொம்ப வேற ஒரு வடிவத்துக்குள்ள, வேற ஒரு செயலாக்கத்துக்குள்ள இருந்தது. நம்ம எல்லா இடத்துக்குள்ளேயும் மூட நம்பிக்கையை, பழக்க வழக்கத்தை மாத்தணும்னு சொல்றோம். நம்ம உறவினர்கிட்ட இருந்து நம்ம விடை பெற்றுவதற்கு அவ்வளோ பெரிய சவாலும் அவ்வளோ பெரிய செயலும் காத்திருந்துச்சு. அதை நிச்சயமாக ஒரு சராசரி மனிதன் எப்படி எதிர்கொள்வானோ அந்த மாதிரி எதிர்கொண்டோம். நம்ம வேற எதையுமே அங்க வைக்கல. இந்த தவம் அப்படியே பிளெயினா இறங்கி ஒரு சாதாரண காமன் மனிதன் எப்படி வேலை செய்வான், என்ன நடந்துக்குவான், என்ன வேணாலும் நடக்கட்டும், எப்படி வேணாலும் நடக்கட்டும், ஆனா நம்ம பாட்டில் போவோம், ஒரு வேலை செய்வோம். அப்படித்தான் இந்த இந்த ரெண்டு நாளோடைய பயணம். தந்தையோட ஒரு சீரியஸா இருந்து அவர் மரணம். அவர் காலையில இன்னைக்கு அதிகாலையில ஆறரை மணிக்கு தான் மரணம் அடைஞ்சாரு. ஆனா நேத்தையிலிருந்து அதுக்கான சூழல்களும் அதுக்கான செயலாக்கமும் மாறி அதோட தன்மைகள் மாற்றப்பட்டு ஒரு செயலாக்கங்கள் இருக்கப்பட்டது. சரியாக தவம் பண்ணிக்கிட்டு எல்லாம் இருக்கிறோம். கடற்கரைக்கு அதிகாலையில தவத்தெல்லாம் முடிச்சுட்டு போய் ஆன்ம விடுதலைன்னு உட்கார்ந்து ஆன்ம விடுதலை கொடுக்கும்போது இவருடைய உடலிலிருந்து அந்த அந்த உயிர் வெளியில போயிருது. அதுவரை அந்த உயிர் நிறுத்தி வைக்கப்பட்ட உயிர் சரியாக கடற்கரையில போய் ஆன்ம விடுதலை தவம் பண்ணும்போது அப்படியே நிக்குது. ஆன்ம விடுதலைன்னு போய் கடற்கரையில நின்று மற்ற எல்லா ஆன்மாங்களுக்கும் அந்த ஆன்ம விடுதலை கொடுக்கிற அந்த நேரம் தொடங்கி ஒரு இருபது பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள இவருடைய உடல்ல இருந்து அந்த உயிர் வெளியில போயிடுச்சு. அப்ப எப்ப இந்த ஆன்ம விடுதலை கொடுக்கறதுக்காக கொடுக்கும்போது அந்த உயிரை வெளியில கொண்டு வரணுங்கிறது தான் இந்த இயற்கையோட இந்த பிரபஞ்சத்தோடைய செயலாக்க இருக்கிறது. இது ஒரு சராசரி மனிதன் கையாளுறது ரொம்ப சிரமம். ஒரு சராசரி மனிதன் வாழ்க்கைக்குள்ள ரொம்ப சிரமம். ஒரு மிகப்பெரிய காட்டாறுல எதிர்நீச்சல் போட்டதுதான் ரெண்டு நாள் மிச்சம். இன்னமும் உறவினர்கள், இன்னமும் சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் வெவ்வேறு வடிவத்துக்குள்ள நம்மளை நம்மளுடைய செயலாக்கத்தை பார்க்குறாங்க, பேசுறாங்க. இது எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு இன்னைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி மூத்த பையன் என்பவர் தாய்க்கு கொல்லி வைக்கணும், இளைய பையன் என்பவர் தகப்பனுக்கு கொல்லி வைக்கணும். இது பல ஆண்டுகளா இருக்கிற ஒரு சம்பிரதாயம். இந்த சம்பிரதாயத்தை முதல் முறையாக வாழ்க்கையில நான் உடைச்சிருக்கிறேன். எங்க அண்ணனே நீ வை. ஏன்னா என்னுடைய முழுமை என்னன்னு உங்களுக்கு தெரியாது. நான் விளம்பரம் போட்டு காட்ட முடியாது, என்னுடைய செயல் செய்ய முடியாது, நான் அந்த செயலாக்கத்தை செய்ய முடியாது. நீங்க பண்ற அத்தனை சடங்கு சம்பிரதாயம் இதெல்லாம் கடந்து அந்த இறந்து போன ஒரு உடலுக்கும் அந்த இறந்து போறோட உயிருக்கும் ஒரு மதிப்போட என்ன செய்ய வேண்டுமோ அதை என்னால செஞ்சிட முடியும். ஒண்ணு தேவையில்லைங்க.
ஆனா நான் நடத்தப்படுற விதம், எனக்கு நடக்கப்படுற சங்கடங்கள் இதெல்லாம் பெருசு. இந்த ரெண்டு நாள்ல ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இந்த உறவினர்களை அதை அதை வச்சு அதை சமாளிச்சு அவங்க கூட நின்று அவங்க நம்மளை கொஞ்சம் அரைக்குறையா நம்ம தவம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு ஊர்ல தெரியுது. ஆனா அவங்க நம்மளை அணுகிற விதம், நம்மளை பார்க்குற விதம்லாம் வேறு வெவ்வேறு வடிவத்துல வேற ஒரு கோணத்துல பார்க்குறாங்க, வேற ஒரு செயலாக்கத்துல பார்க்குறாங்க. முதல் முறையாக ரொம்ப வருடங்கள் ரொம்ப வருடங்கள்ல சமீபத்துல ஒரு சராசரி மனித வாழ்க்கைக்குள்ள இருக்கிற மனிதர்கள் இது போன்ற ஒரு செயலை உடைச்சதே கிடையாது. கஷ்டப்பட்டு இந்த மூட நம்பிக்கையில முதல் ஒரு மரண வீட்டுல ஒரு செயலாக்கத்தை நம்ம மாத்துறதுக்கு ஒரு முதல் புள்ளி வச்சிருக்கிறோம். இந்த செயலாக்கத்தை பண்ணியிருக்கிறோம். ஒரு குழந்தை தாய்க்கும் சரி தகப்பனுக்கும் சரி அந்த சூழல்ல ஒரு செயலாக்கத்தை அவன் செய்யலாம். ஆனா இவர் தான் இப்படி செய்யணும், அவரு தான் அப்படி செய்யணும் அப்படிங்கிற எந்த செயலும் பிரபஞ்சத்திலேருந்து கொடுக்கப்படலை. பிரபஞ்சத்திலிருந்து மூத்த பையன்தான் தாய்க்கு கொல்லி வைக்கணும், இளைய பையன்தான் தகப்பனுக்கு கொல்லி வைக்கணும்னு பிரபஞ்சம் உருவாக்கல, மனிதர்கள் உருவாக்குனாங்க. எந்த யோகியும் இந்த நெறிமுறையை கொண்டு வரல. ஒரு சராசரி மனிதன் இப்படி ரெண்டு பிள்ளைங்களா இருக்கும்போது பிரிச்சுக்கிட்டாங்க. இவ்வளவுதானே ஒன்று இன்ன வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பிரபஞ்சத்தால கொடுக்கல, சித்தர்களால கொடுக்கல, சிவத்தால கொடுக்கல. அதை புரிஞ்சுக்கணும். அடுத்த கட்டமாக ஒரு பெரிய ஒரு செயல், அழுகிறத ஒப்பாரி வைக்கிறத தடுத்து நிறுத்திட்டு ஒரு மூணு சிவனடியாரை கூட்டிட்டு போய் ஓதுவார்களை கூட்டிட்டு போய் அந்த கோவில்ல பாடுற அந்த செயலை நால்வர் எழுதப்பட்ட ஒரு பாடல்களை திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அப்புறம் இந்த இவங்க எழுதப்பட்டிருக்கிற பாடல், மாணிக்க வாசகருடைய செயல், அருணகிரியோட செயலை அந்த இடத்துல ஒழிக்கப்பட்டுச்சு. அவர்கள் உட்கார்ந்து இறந்தவருக்கு முன்னாடி பாடுனாங்க. அவங்க ஊர்ல இந்த மாதிரி என்னுடைய இத்தனை வருஷ வாழ்க்கையில ஒருத்தருக்கு கூட என்னுடைய கிராமத்துல நடக்கப்பட்டதே இல்லை. முதல் முறையாக என் தகப்பனாருக்கே தெரியாத, என் உறவினர்களுக்கே தெரியாம இந்த வீட்டுக்குள்ள இது நடக்கப்பட்டது. அவர் வச்சிருக்க வீட்லயோ அந்த இடத்துக்குள்ளேயோ ஒரு நல்ல செயலாக்கம் பண்ற தன்மையில இல்ல, சுத்தி இருக்கிற உறவினர்களும் நல்ல தன்மையில இல்ல, அது அவங்களுக்கு தெரியாது. அவங்க கையில பிடிச்சிருக்கிற மூட நம்பிக்கை மட்டும் கிடையாது, அவங்களே நல்ல தன்மையில இல்லைங்கிறத நூறு சதவீதம் அவங்களுக்கு தெரியாது.
அப்ப அந்த செயலாக்கத்தை அந்த இடத்துல இருந்து ஒழிக்கப்பட வைக்கும் போது அந்த இடத்துக்குள்ள நம்ம இருக்கிறோம். இந்த ஆன்ம விடுதலையோ இந்த செயலாக்கத்தையோ இங்க மந்திரம் இதெல்லாம் தேவையில்லை. அங்க ஒழிக்க விடப்பதற்கு காரணம், ஒரு மனிதன் தவறிட்டானா அவனை பேரு அமைதியோடு அடக்கம் பண்ணணும். கூச்சல் தேவையில்லை, அழுக தேவையில்லை. அழுகையே தியானம் மாதிரி அழுதுட்டு போயிடலாம். அங்க அங்க மூலம் தாளம் அந்த சத்தமெல்லாம் தேவையில்லை. அந்த இசையிலேயே தன்னை பரவசப்படுத்துற இசையை நீ அங்க கொடுக்கலாம். இரைச்சல் நிறைந்த இசையை கொடுத்து அந்த அங்க இருக்கிற மக்களும் இரைச்சல்ல, அந்த இசையும் இரைச்சல்ல, அந்த இறந்து போனவரும் இரைச்சல்ல, என்ன கிடைக்க போகுது? அதை இந்த இடத்துக்குள்ள தடுத்து நிறுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகளை முதல்ல உருவாக்கணும். அது முதல்ல அந்த பிரபஞ்சம்தான். இத ஒரு ஆற்றல் மிக்கவனாக நான் செய்யல, ஒரு சாதாரண தவம் பண்ற ஒரு காமன் மனிதன் மாதிரி தான் இந்த வேலையை நம்ம செஞ்சோம். இந்த வேலையை நம்ம அணுகணும். எந்த நம்மளுடைய இன்ஃபுளுன்ஸையும் பயன்படுத்தலை, நம்மளுடைய அதிகாரத்தை பயன்படுத்தலை, இந்த பிரபஞ்சத்திட்ட எந்த கோரிக்கையும் நம்ம வைக்கல. பார்த்துக்குவோம் அப்படின்னு தான் அந்த களத்துல இறங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வேலையை செஞ்சோம். இதுக்குள்ள தந்தை மேல தன் அவருக்கு என்ன கிடைக்கணுமோ அதே மாதிரி உறவினர்களோட தவம் பண்ணி ஒரு பெரிய அனுபவத்தில் இருக்கிற மாதிரி நான் நடந்து கொள்ளவே இல்லை. ஒரு சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிறவர், மாடு மேய்க்கிறவர், தண்ணி விவசாயத்துக்கு ஒரு விவசாயி வந்து போயிட்டு வர்றவர், ஒரு காமனா அவங்க பார்த்த சிறு வயதுல பார்த்த ஒரு சராசரி இளைஞன் போலதான் அவர்களோட நம்ம சராசரியாக உட்கார்ந்தோம், பேசணும், நடந்தோம். அதை பத்தி எதுவும் செயல்படாம நீங்கள் எது வேணாலும் செய்யுங்க, நான் இன்னைக்கு நான் ஒண்ணுமே இல்லை, நீங்க ராஜா, நான் உங்களுக்கு ஒரு சேவகம் செய்ய வந்த ஒரு பணிவிடையாள். எனக்கு பிரபஞ்சம் இன்னைக்கு உங்களுக்கு பணி செய்யறதுக்கு, உங்க ஊர்ல வந்து ஒரு வேலை செய்யறதுக்கு, நான் பிறந்த ஊரா இருந்தாலும் அது என்னுடைய ஊர் இல்லை, நான் பார்த்து வளர்ந்த உறவினர்களா இருந்தாலும் இன்னைக்கு அவங்க என்னுடைய உறவினர்கள் அல்ல, நான் வேற ஒரு இடத்துக்குள்ள நிக்கிறேன். ஆனால் இன்னைக்கு அந்த ஊருக்கும் அந்த மக்களுக்கும் நான் பணிவிட செய்யற மாதிரி ஒரு செயலாக்கத்துக்குள்ள அவங்கள வேலை செய்ய விட்டுட்டு நான் அமைதியாக அவர்கள் பின்னால் அப்படி போவதும் வருவதுமாக நின்று கொண்டேன். எந்த இடத்துக்குள்ளேயும் எந்த செயலாக்கத்தையும் இல்லாமல் தன்னை ஒரு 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 கா ஒரு ஒரு எல்லா ஆற்றலையும் இறக்கி வச்சுட்டு ஒரு சாதாரண மனுஷனா ஒரு மனிதன் நடந்து போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பணியை இன்னைக்கு நம்ம செஞ்சோம். ஒரு ஒரு செயலாக்கத்தை பண்ணணும்.
இது ஒரு சராசரி மனிதனால செய்ய முடியுமான்னு தெரியாது. ஒரு சராசரி மனிதன் இந்த மாதிரி ஒரு செயலாக்கத்துக்குள்ள வருவானான்னு கூட தெரியாது. இன்னமும் நம்ம கிட்ட தவம் பழகிற நிறைய பேர் கூட கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு தான் போகணும், அங்க போகணும், இங்க போகணும், இவங்க சொல்லிட்டாங்க அவங்க சொல்லிட்டாங்க, இந்த சடங்கு சம்பிரதாயத்தை விட்டே நம்மளால வெளியில வர முடியல. தவத்துக்குள்ள நீங்க எப்படி ஜெயிச்சு ஒரு பெரிய இடத்துக்குள்ள போக போறீங்க? இவ்வளவு பெரிய அனுபவத்தை, இவ்வளவு பெரிய எக்ஸ்பீரியன்ஸை வச்சிருக்க எனக்கே எவ்வளவு பெரிய சவால் இருக்குன்னா, உங்களெல்லாம் தூக்கி குப்பையில எரிஞ்சிட்டு போயிட்டே இருக்கும், உங்களெல்லாம் தூக்கி வீசி எரிஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். அப்ப எவ்வளவு பெரிய கவனத்தோட கையாள வேண்டிய, எவ்வளவு பொறுப்போட நடந்துக்க வேண்டிய அவசியமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கு. கோவிலுக்கு போயிட்டு வந்தா ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு தான் போகணும், வேற எங்கேயாவது போனா அந்த ஆசீர்வாதம் போயிடும், வேற செயல் போயிரும்னு அது ஒரு மூட நம்பிக்கையை கத்து வச்சிருக்கிறாங்க. பல ஆண்டுகளாக பல நாட்கள்ல ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கு. நான் பல கோயில்களுக்கு உள்ள போயிருக்கேன். சில கோயில்கள்ல தான் இந்த இந்த இடத்துல ஆற்றல் இருக்கும். சில கோயில்கள் எல்லாம் என்னை சந்திக்கிற உயர்ந்த ஆற்றல் எல்லாம் கோவிலுக்கு வெளியில எங்கிட்டாவது மரத்தடியிலேயோ எங்கேயாவது ஒரு இடத்துலதான் அந்த செயலை நமக்கான ஒரு வேலை அங்க ப்ராசஸ் நடக்கும். அப்ப கோவிலுக்குள்ள நீங்க போய் சாமி கும்பிடும் போது அந்த உயர்ந்த ஆற்றல் அங்க இல்ல. நீங்க போய் வெறுமனையாக ஒரு கோவிலை சுத்திட்டு அந்த கோவிலுக்குள்ள இருக்கிற ஒரு செயலாக்கத்தை பார்த்துட்டு வந்துட்டு நீங்க நேரடியா அந்த சக்தியை எடுத்துட்டு வீட்டுக்கு போறேன்னு நீங்களா ஒரு கதை சொல்லிட்டு இருக்கீங்க. இது பல ஆண்டுகளா சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க மட்டும் இந்த கதையில இருந்தா பரவாயில்ல, உங்க பிள்ளைங்களையும் சேர்த்து இந்த கதையை சொல்லி வச்சு அவங்களையும் ஒரு செயலாக்கம் பண்ணி வைக்கிறீங்க. உங்க பிள்ளைங்களும் தாய் மனதும் தந்தை மனம் புண்பற்ற கூடாதுங்கிறதுக்காக ஒரு வேலை செய்யறாங்க. இது அவங்க வாழ்க்கையும் பாதிக்கும், உங்க வாழ்க்கையும் பாதிக்கும். இன்னைக்கு கிடையாது, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இதோடைய செயலாக்கம் என்னங்கிறது அப்ப தெரியும். நம்ம ஒரு சராசரியா ஒரு காமன் மனிதனா இருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன்? சத்சங்கம் எவ்வளவு சத்சங்கங்கள் நடத்திட்டோம், எவ்வளவு பௌர்ணமி செயல்களை பேசிட்டோம், எத்தனையோ பேரை கூட தினந்தோறும் போன்ல எத்தனையோ உரையாடல்கள் நடத்திக்கிட்டு இருக்கேன் நான். அப்ப என் தந்தை முடியாம இருக்கிறாரு, சத்சங்கத்தை தள்ளி வச்சுக்கலாம், இல்ல டைமை மாத்தி வச்சுக்கலாம், காலையில கூட வச்சுக்கலாம், இல்ல நாளை அடுத்த அடுத்த வாரம் பண்ணிடலாம், இல்ல அடுத்த பௌர்ணமி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஏன் ஊருக்கு போயிருக்கலாமே, ஏன் பண்ணல? அங்க எனக்கு நாற்பது ஐம்பது போன், பல்வேறுபட்டவங்க போன் அடிக்கிறாங்க, பல்வேறுபட்டவங்க வந்துட்டீங்களா, எந்த இடத்துல வர்றீங்க, எப்ப வருவீங்க, எப்படி வருவீங்க? அவங்களுக்கு சத்சங்கம் முக்கியம் இல்லை, நீங்க இங்க வரணும், நீங்க நான் வந்து அங்க பெரிய ஒன்றும் வேலை செய்ய போறதில்லை, ஆனா நானும் ஒருத்தன் அங்க இருக்கணும், அதை தான் அவங்க வந்து விரும்புறாங்க. ஆனால் அதை தாண்டி எனக்கு பிரபஞ்சம் என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த வேலையை நோக்கி தான் நான் படையெடுத்தேன்.
அதை எப்படி பேலன்ஸ் பண்ணணும், அதை எப்படி சரி செய்யணும். விதண்டாவாதமா பிடிவாதமா ஒரு வேலை செய்யறது கிடையாது. பிரில்லியண்டா தவத்துக்குரியவனா இருந்து வேலை செய்யறது தான் இந்த செயல். ஒரு தவத்துக்குரிய ஒரு சாதாரண தவம் பண்ற ஒரு காமன் மனிதனா ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அனுபவம் பெற்றவனா, பெரிய ஆற்றல் உள்ளவனா இந்த இடத்துக்குள்ள நடந்துக்கவும் இல்லை, இந்த வேலையை செய்யவும் இல்லை. ஒரு வழிபோக்கன் நாம் போய் தவம் கத்துக்கிட்டு இருந்த ஒரு சராசரி மனிதனாக ஒரு வேலை செய்வோம்ல, அந்த வேலையை ஒழுங்காக செஞ்சோம். இந்த செயலாக்கத்தை அதை ஒரு வேற ஒரு வடிவத்துக்குள்ள அதை பண்ணணுங்கிறதான் உண்மையான செயல் அது. அப்ப நம்ம அதெல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் அந்த ராமேஸ்வரத்துக்குள்ள, ஏன் அந்த செயலாக்கத்துக்குள்ள இருக்கிறோம்? அப்ப இவ்வளோ உறவினர்கள் போன் பண்ணும்போது அதை ஏன் பிரேக் பண்ணிட்டு அங்க நிக்கிறோம் அப்படின்னா, அது நிக்கிறோம்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த சக்தி, அந்த செயல்ல, அந்த வடிவத்தை நம்ம இப்படிதான் செய்யணும். அதை அப்ப அந்த தவத்துக்குள்ள இருந்து நான் மீண்டும் சொல்றேன், என்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எந்த வேலையும் செய்யல. ஒரு காமன் மனிதனாதான் இந்த இரண்டு நாளும் நான் பணி செஞ்சேன். நிறைய வலி, நிறைய துன்பம், நிறைய கஷ்டம், நிறைய மனசுக்கு சங்கடம் எல்லாம் இருந்துச்சு. பெயின், தூக்கம் இல்லை, உணவு இல்லை, இது எல்லாமே இருந்துச்சு. கண்டினியூவா டிராவல், தொடர்ந்து டிராவல், விடாம. அப்படி ஒரு செயலாக்கத்துக்குள்ள இதுல சத்சங்கம் தொடர்ந்து நான் ஸ்டாப்பா உரை எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு அடுத்த நாள் அதிகாலையில அஞ்சு மணி வரைக்கும், அதுல மிஞ்சி போனா ஒரு ஒரு மணி நேரம் பிரேக் இருந்திருக்கும். மற்றபடி ஃபுல் நான் ஸ்டாப்பான அந்த உரையாடல்கள் தான். அப்புறம் ஆடியோ பேசுறோம், வெளியில நிறைய பேர்கிட்ட பேசுறோம். இவ்வளவு பெரிய செயலாக்கத்தையும் நம்ம வந்து பெருந்தன்மையோட அப்படிங்கிறது செய்யல. ஆனா அதை அணுகிற விதம், அது இந்த தவம் சரியா நம்மளை வழி நடத்துற விதம், இதை கத்து வச்சுக்கணும். ஒரு சராசரி மனிதர்களாக நீங்க இந்த இடத்த அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தோத்துருவீங்க. எழுதி வச்சுக்கோங்க, நீங்க தோத்துருவீங்க. பொண்டாட்டியை அட்ஜஸ்ட் பண்றது, பிள்ளைய அட்ஜஸ்ட் பண்றது, தாயை அட்ஜஸ்ட் பண்றது, தகப்பனை அட்ஜஸ்ட் பண்றதெல்லாம் தவம் பண்றவன் பண்ணக்கூடாது. ஒரு சராசரியாக வேற ஒரு வாழ்க்கைக்குள்ள ஒருத்தன் வாழ்வான் பாருங்க, அவன் அட்ஜஸ்ட் பண்ணுவான். தவம் பண்றவன் எதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும்? அப்புறம் அவன் எதுக்கு தவம் பண்ணணும்? அவன் தவம் பண்ணவே கூடாது. அதுதான் அதுல இருக்கிற விஷயம். இப்ப நான் அட்ஜஸ்ட் பண்ணுனா நான் நான் இந்த இடத்துக்குள்ள நிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, இந்த தவம் பண்றதுக்கு லாய்க்கு இல்லை. நான் அட்ஜஸ்ட் பண்ணவே இல்லையே.
இப்படிதான் இந்த வேலையை நான் செய்வேன். ஆனா யாரையும் துன்புறுத்தாம நான் வேலை செய்வேன். சத்சங்கம் பண்ணேன், பௌர்ணமி முழு இரவுல சத்சங்கம் பண்ணேன், அடுத்த நாள் ஆன்ம விடுதலை கொடுத்தேன். அதே மாதிரி தகப்பனுக்காக அங்க என்ன தேவையோ அங்க போய் களத்துல நின்னேன். ஆனால் அங்க எந்த அதிகாரத்தையும் எந்த செயலும் செய்யாம அவங்க வேலை செய்தாங்க, நான் பேசாம இருந்தேன். அப்ப அவங்களுக்கெல்லாம் ஒரு வியர்ப்பு, ஒரு செயல் இருந்துச்சு. அப்ப இந்த வேலைய நம்ம தேக்கி இருந்தோம்னா இவங்க எல்லாரும் ஹாப்பியா இருப்பாங்க. ஆனா இவங்க மனிதர்கள், இவங்களுக்கு தெரியாது ஒரு சத்சங்கத்தை தேக்கிறது, ஒரு பௌர்ணமியை கடக்கிறது. ஒரு பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. அவங்களுக்கு பௌர்ணமி அமாவாசையெல்லாம் சாதாரண விஷயம். ஒரு கஷ்டப்பட்டு தேனி போய் ஒரு தேனை எடுத்துட்டு வந்து தேனை அடைய கட்டுறதுக்கு போராடி தேன் செய்யும். ஒரு வழிப்போக்கன் போது அந்த ஈய அந்த அந்த கூட்டை கலைச்சிருவான் தேனை எடுக்கிறதுக்காக. அது எத்தனையோ மாத கணக்கா போராடி இருக்கும், வருஷ கணக்கா கூட சிலது போராடும். அந்த மாதிரி சராசரி மனிதன் அமாவாசை பௌர்ணமியில சாதாரணமா கடந்து போயிடுவான். ஒரு தவம் பண்றவன் அப்படி சாதாரணமா கடந்து போக முடியாது. அப்படி கடந்து போக கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த உணர்வு பூர்வமா இருந்து வேலை செய்யறோம் நம்ம. யாருமே வரலனாலும் கல்லுக்கிட்ட உட்காந்துட்டு கூட சத்சங்கம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த பௌர்ணமியோட செயலாக்கம். ஏன்னா கொடுக்கப்பட்டுட்டா அந்த வேலையை செய்யணும். அதுதான் அதுல இருக்கிற ஒரு உண்மையான செயலாக்கம். ஒரு நாள் தேவதானப்பட்டியில ஒரு சத்சங்கம் அறிவிச்சிட்டோம். அங்க யாரும் வரல, ஒரு நாலு பேரோ மூணு பேரோ அஞ்சு பேரோ தான். அந்த மாதிரி யாரும் வராம இருந்ததே கிடையாது. ஒரு குறைந்தபட்சம் எழுபது பேர், எண்பது பேர், தொண்ணூறு பேர், நூறு பேர், நூத்தி இருபது பேர், நூத்தி எண்பது பேர், முந்நூறு பேர், முன்னூத்தி ஐம்பது பேர் வருவாங்க. பெரிய செயலுக்கெல்லாம் இரநூத்தம்பது பேருக்கு முந்நூறு பேர் வந்திருக்கிறாங்க. இப்ப நேரே நூறு பேருக்கு கடந்துதான் இருந்தாங்க. ஆனால் அந்த தேவதானப்பட்டியில ஒரு அஞ்சாறு பேர் வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா நேரம் கடந்து போய்கிட்டே இருக்கு. ஆனா அவங்க உள்ள வரல. அப்ப நான் உட்கார்ந்து வெறும் ரெண்டே பேர் என் கூட இருந்தாங்க, என் கூடவே இருக்கிறவங்க, அவங்கள உட்கார வச்சுக்கிட்டு நான் பாட்டுல பேசிக்கிட்டு இருக்கேன் சத்சங்கம். என்னன்னா அந்த ஆற்றல், அந்த சக்தி ஒரு பெரிய வேலை நடக்கும்போது எந்த மனிதர்களும் அந்த நேரத்துக்குள்ள உள்ள வரக்கூடாதுன்னு தான் நான் யாரையுமே உள்ள வர விடல. நீ இந்த சத்சங்கம் இந்த வெறும் வெட்ட வெளிக்கு நடத்து, இந்த தேவதானப்பட்டியில இருக்கிற ஒரு செயலாக்கத்துக்கு இந்த சத்சங்கத்தை நடத்து, இதை பேசு. யாருமே உன் கண்ணுக்கு தெரியலன்னா கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ உயிர் துளிகள் ஒரு செயலாக்கத்துக்குள்ள மறைந்து உனக்கே சமயத்துல காட்டாம கூட அது கேட்டுக்கிட்டு இருக்குன்னு உணர்த்தப்பட்டுச்சு.
அப்ப இதுக்குள்ள என்ன பொருளா எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குறிக்கப்படுற நாள், நான் பல நாள் சொல்லியிருக்கிறேன், காலம் நேரம் குறிக்கப்பட்டுருச்சுன்னா துல்லியமாக வேலை செய்யறவன் தான் தவம் பண்றவன். அட்ஜஸ்ட் பண்றவன்லாம் தவம் பண்றவன் கிடையாது. என் பக்கத்துல கூட நிக்க முடியாது, தள்ளி போயிருன்றவன். தள்ளி போ, நிக்க கூட நீ நிக்கவே நிக்கவே முடியாது. என் கூட நிக்கவே, என் கூடவே பயணிக்க முடியாது, என் பக்கத்துல கூட நிக்க முடியாது. இந்த அட்ஜஸ்ட் பண்ற வேலைகளுக்கெல்லாம் இந்த வேலையே கிடையாது. ஒரு நல்ல தவம் பண்றவன் அந்த அட்ஜஸ்ட் அந்த அந்த மாதிரி ஒரு அலைவரிசைக்குள்ளேயே வரக்கூடாதுன்றவன் நான். இதுதான் நான் அந்த அந்த ஒரு ஒரு செயல்னுங்கிறான். அந்த தேதியில அந்த நேரத்துக்குள்ள அங்க நிக்கணும். பயங்கரமான புயல், பயங்கரமான மழை, ராமேஸ்வரத்துக்குள்ள போறதே கடினம். அப்படியாப்பட்ட ஒரு நாள் இருந்துச்சு, ஒரு பௌர்ணமி. ஆனால் அவ்வளோ கொட்டி தீக்கிற மழையிலையும் எவன் வந்தாலும் வரலனாலும் நான் போய் களத்துல இருந்து ஒரு பணி செய்வேன்னு போனேன். அப்பயும் ஐம்பது பேர் வந்தாங்க, அறுபது பேர் வந்தாங்க. ஆனால் அந்த அறுபது பேரும் வருவாங்க வரலங்கிறதான் கிடையாது. நான் போறதே கஷ்டப்பட்டு தான் போனேன் அதுக்குள்ள, ஒரு ராமேஸ்வரத்துக்குள்ள போறது. ஆனா ஏன்னா அந்த காலத்துக்குள்ள நம்ம இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்துக்குட்ட இருந்து நாம பத்தடி வெளியில நிக்கிற மாதிரி ஆயிரும். இப்ப நான் உங்களுக்கு இதோட தாற்பயத்தை எதை சொல்றேன்னா, எந்த காலத்துல எந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குதோ, ஒரு வேலை உங்களுக்கு கொடுக்கப்பட்டதோ பிரபஞ்சம், அதை செய்யாம பிறருக்காக யாருக்கோ ஒருத்தருக்காக நீங்க ஒரு வேலையை செய்ய தொடங்குனீங்கன்னா நீங்க அந்த பிரபஞ்ச பக்கத்துல போக முடியாதுன்னு அர்த்தம். இது மாதிரி எத்தனையோ பேர் மிஸ் ஆயிருக்கான். சின்ன விஷயம்தான், இது ஒன்றும் சாதாரண விஷயங்க அப்படின்னு நினைக்கலாம். தவத்துல சின்ன விஷயம்தான் ஒரு பெரிய செயலாக்கத்தை உருவாக்கும். துல்லியோண்டு உயிர் தான், அதுதான் நம்மளை நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு, நம்மளை இயக்குது. பார்த்துக்கங்க, இந்த தவம் என்பதை ஒரு மனிதன் கவனமாக கையாளணும், கவனமாக பார்த்துக்கணும். உங்க உங்க வீட்டுல கல்யாணமா இருக்கட்டும், காது குத்தா இருக்கட்டும், நல்லது கெட்டது எல்லா செயலுக்குள்ளேயும் ஒரு பழக்க வழக்கம், ஒரு செயலாக்கம் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஒட்டுமொத்தமா பழக்க வழக்கத்தை மாற்ற முடியாது, அதை கொஞ்சம் யதார்த்தம் பண்ணலாம். தவம் உண்மையாக பழகிறவன் அந்த ஸ்டைலை கொஞ்சம் மாற்றலாம் முடியும். அதுக்கு முதல் விதை போட்டிருக்கோம். அனுபவம் பெற்றவனா போடல, மீண்டும் சொல்றேன், ஒரு சாதாரண மனுஷனா போட்டிருக்கேன், ஜெயிச்சும் காட்டியிருக்கேன். அன்னைக்கு ஒரு கிராமத்துக்குள்ள இருந்து இந்த வேலையை செய்ய முடியாதுங்க, அது இன்னைக்கு செய்ய முடியாதுங்க. நீங்களும் பார்த்துக்கங்க. எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு சூழல் உங்களுக்கு அமையும், நீங்க களத்துல நிற்பீங்க. அப்ப இந்த மாதிரி காணொலி உங்களுக்கு தேவைப்படும். அதுக்காக தான் இதை பேசுனேன். நன்றி, வணக்கம்.